அவர் முதல்ல வந்து திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிறதையே அவர் எதிர்க்கிறார் அண்ணா தான் அதை தோக்குற கருணாநிதிக்கும் அந்த கட்சிக்கும் எந்த சம்பந்தம் கூடாது கைப்பற்றியவர் தான் கலைஞர் அண்ணா ஓனர் நேத்தா அவன வேலைக்கு சேர்த்து அவனை போய் ஓனர்ன்றீங்க

இருக்கிற தமிழச்சி தங்க பாண்டியன் முதலில் இருந்து பொம்பளைங்களை பாருங்க அந்த அம்மா வந்து எந்த ஒரு வெக்கம் இல்ல அவளுக்கு விபூதி குங்கம் எதோ கலர் கலரா வச்சுக்கிறதும் ஒரு கூட புழம் வச்சுக்கிறதும் இதெல்லாம் வச்சுக்கிட்டு பெரியார் பெரியார் அப்படின்னு பேசணும் சரியாயிடுமா நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கடா மாதிரி இல்ல உண்மையிலேயே செருப்பால் தான் அடிச்சது உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய தாயார் வந்து துர்கா ஸ்டாலின் அவர்கள் கோயில் கோயிலா போறாங்க உங்க அம்மா வந்து விபூதி குங்கம் வச்சுன்னு உங்க கட்சியில இருக்கிறவங்க எல்லாம் வச்சுன்னு எங்க சொல்லுங்கிற யாருக்கு சொல்லுங்கிற சனாதானம் கட்சிக்காரங்களை உட்கார வச்சு சொல்லு உங்க அம்மா உட்கார வச்சு சொல்லு இன்னைக்கு என்ன தீர்மானத்தோட வந்து தெரியலடா சாமி பையன் சார் இந்த பால் சாமி

நகை நட்டு இல்லாம இருக்குமான்னு பாருங்க வந்து இப்ப நான் என்ன உங்க சொல்றது தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மள இறக்கி விட்டு வேடிக்கை பாக்கிறானே இவங்க போய் நான் என்னத்தை பேசுவேன் முதல் அடிப்படை அடிப்படை ஆசிரியர் மனைவியே பாருங்க அந்தம்மா அம்மா சின்ன சின்ன செயின் வளையல் ஜடை போட்டு நிற்பாங்க இவனுங்கள்லாம் இந்த பெரியார் இயக்க அயோக்கியனுங்க வந்து மேடையில் பேசுவானுங்க என்னன்ட்டு அதாவது பெண்ணடிமை ஒழிக்க பாடுபட்டா பெரியார் தம்பி

அவனுங்களுக்கு வந்து இந்த கொள்கை பரப்புறதாலும் தெரியாது அவன் இன்னும் திருந்தலமா இப்போ இந்த சனாதனம் அப்படிங்கிற இந்த விஷயத்தை பேசும்போது கூட அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் சொல்றாரு வந்து நாங்கள் ஒட்டுமொத்த சனாதனத்தையும் எதிர்க்கவில்லை அதுல இருக்கிற சில கருத்துக்களை தான் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லி இருக்கிறாரு சேகர் பாபு வந்து அல்லொழியா பாபு சேகர் பாபு சேகர் பாபு சொல்றாங்க

ஒரு ஒரு நிகழ்ச்சி பொது அரசாங்க நிகழ்ச்சி கூட்டு போறாரு இப்போ இவனுங்கலாம் இவனுங்க எப்படி சமூக நீதி கொடுப்பானுங்க இதுதான் நூற்றாண்டு கால திராவிட இயக்கத்தினுடைய மாபெரும் வெற்றி என்பதை நான் இங்கே நினைவு கூற விரும்புகிறேன் இவன்கெல்லாம் கீழ்த்தரமானவன் மிக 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 கீழானவர்கள் அதாவது இவர்கள் சாக்கடையில தான் இவனுங்க மூளை இருக்கும் யாரு என் தான் அடுத்து வரணும்னு ஒருத்தன் நினைக்கிறான்னா அவன் வந்து மிக கீழ்த்தரமான அவனை விட கீழானவன் அதுவும் ஒரு ஜனநாயக கட்சி வெக்கப்படணும் உனக்கு வேண்டிய காசு எடுத்துன்னு ஓடிடணும் மெதுவா பேசுமா அவன் காதல விழுந்துற போது கேட்கணும்னா பேசிக்கிட்டு இருக்கேன் எனக்கு என்ன பயமா அப்போ அது உரக்கி தானே பாப்போம் எல்லாம் கேட்டேன் அவளாச்சு சாப்பிட்டா சொன்னா நீ ரணகலமா சொல்லி என்ன உசு பேத்தி அளவப்ப அந்த ஆள் நினைக்கிறான் கருணாநிதி நினைச்சிருக்கான் திட்டம் போட்டுருக்கான் வைகோ அனுப்பியிருக்கான் புரிஞ்சுங்களா அது மாதிரி இவனுங்களாம் பல பேரை அழிச்சிருக்கானுங்க அதுக்கு அடுத்து வரான் அந்த உதயநிதி இந்த இவர் ஸ்டாலின் வர்றார் அவரு என்ன நினைக்கிறார் சம்மந்தான் வரணும் உடனே அவனை கூப்பிடுறாரு அவனை அமைச்சராகிறார்

ஏதோ ஓவியம் வரையற மாதிரி எங்களுக்கு தோணும் முதல்ல இதெல்லாம் வந்து சமூக நீதியும் அல்ல இதுதான் திராவிட இயக்கத்தினுடைய மிகப்பெரிய சாதனை பச்சை பேசுற ஓபனா பேசுற இந்த சனாதனம் குறித்த பேச்சு எதற்காக அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க இப்போ உதயநிதி திடீர்னு இந்த விஷயத்த பேசினதனுடைய காரணம் அத பத்தி அவனுக்கு எதுவுமே தெரியாது இல்லையா இல்ல ஆனா அதுல அழுத்தமா இருக்கிறாரு அதுல மண் இல்ல நான் சொன்னதெல்லாம் சரிதான் இதுல என்னன்னா முதல்ல உங்க அம்மா நெத்தில இருக்கிற அந்த கடவுள் பூ விபூதி அந்த மாதிரியான சின்னங்களை முதல்ல எடுங்க அந்த அம்மாவை வந்து கோயிலுக்கு போறதை தடுத்து நிறுத்துங்க என்ன அது மாதிரி எல்லாம் பண்ணிட்டு தான்

மக்களை ஏமாத்துறதுதான் உதயநிதி மூளை எல்லாம் எப்படின்னா இருக்கும் நாம முதலமைச்சர் முதலமைச்சராக போறோம் நம்ம இன்ப நிதியை எப்படி சரி பண்ணுறது கட்டுவிட்டா அது மாதிரி தான் எனக்கு தெரியுது இல்லை நாங்கள் சினிமா கதை எழுதுறோம் அதனால் உங்கள் காட்சி உங்களோட பாடி லாங்குவேஜ் உங்களோட படப்படுப்பு இதில் தான் நீங்கள் நீங்களாம் படு அயோக்கியனுங்க இவனுங்க அவன் பிள்ளைய எப்படி எப்படி அரசியல் கொண்டு வர்றது அவனை எப்படி தலைவரும் பல்லாயிரம் கோடி இருக்கும் இல்லையா கழக சொத்துக்கு அதை விட்டுட்டு அவனுங்களுக்கு போக முடியாது அதுக்கு என்னென்ன எவன் பேசணும்னாலும் எதை பேசினாலும் பேசுவான் ஐயோ ஒரு பைத்தியக்கார பயிலட்டு அந்த நாடு மக்களும் மாட்டிகிட்டு பாடுற பாடு சரி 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 என்ன ரொம்ப திட்டவும் முடியல ஒரு அளவுக்கு மேலே வேணால் வேறு ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயம் பயமாறி ஐயோ இப்படி ஒரு பைத்தியக்கார கூட்டத்திட்ட என்ன ஒன்று என்ன பண்ணுறதுன்னு தெரியல

Vamos them